உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு seven three zero five zero three double eight seven three மற்றும் eight nine two five nine one zero one four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை த்விதியை திதி மாலை ஐந்து மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது.
இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய தினம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியினுடைய ஆராதனை நாளாக கொடுத்திருக்கிறார்கள். ஆக இன்றைய தினத்திலே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை பிரார்த்தனை செய்ய வேண்டியது என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் சரியாக காலை ஆறு மணிக்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை ஏழு மணி பதினைந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பனிரெண்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். நட்ராஜன் கந்தசுவாமி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மற்ற கிரகங்கள் எல்லாமே தலா இரண்டு ராசிகளுக்கு அதிபதிகளாக இருக்கும் பொழுது இந்த சூரியனும் சந்திரனும் மட்டும் ஒரு ராசிக்கு மட்டும் அதிபதியாக இருக்கிறார்களே, இதன் காரணம் என்ன அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதுல இன்னொரு பாயிண்டையும் சேர்த்து போட்டிருக்கார். சூரியனை சுற்றித்தானே மற்ற எல்லா கிரகங்களுமே சுற்றி வருகிறது. இப்படி இருக்கும் பொழுது சூரியனுக்கு மட்டும் ஒரே ஒரு ராசி, அதே மாதிரி சந்திரனுக்கு மட்டும் ஒரு ராசியை கொடுத்துட்டு மற்ற கிரகங்கள் எல்லாவற்றிற்கும் தலா இரண்டு ராசிகளுக்கு அதிபதிகளாக அமைத்திருக்கிறார்களே, இதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதற்கு முன்னதாக முதல்ல ராசியாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி தீர்மானிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு ராசிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. இந்த இந்த ராசிக்கு இந்த இந்த கிரகம்தான் அதிபதி அப்படிங்கிறது எப்படி இவா தீர்மானிச்சிருப்பா அப்படிங்கிற அந்த கான்செப்டை புரிஞ்சுட்டாலே இதற்கான விடை என்பது கிடைத்துவிடும். அதாவது இந்த ராசிக்காரர்களினுடைய குணம் என்பது இருக்கும் அல்லவா? இப்போ ஒரு மேஷ ராசி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அந்த மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரை எப்பயுமே ஒரு வேகம், ஒரு சுறுசுறுப்பு, ஒரு படபடப்பு, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுடணுங்கிற ஒரு அவசரத்தன்மை என்பது இருக்கும். அதே மாதிரி ஒரு ரிஷபராசிக்காரர் என்று எடுத்துட்டோம்னா அந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தோம்னா எப்பொழுதுமே தங்களை அலங்கரித்துக் கொள்வார்கள். வெளியில பார்க்கும்பொழுது அவங்க வந்து கொஞ்சம் ஷோவா இருக்கணும்னு நினைப்பா. அது ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி அல்லது ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள எவ்வளவு சோகம் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதனை வெளிப்படுத்தாமல் எப்பயுமே தன்னை ஒரு ஃப்ரெஷ்ஷா காமிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பா. வெளியில வரும்போது ஒரு சின்னதா ஒரு டச்சப் கூட இல்லாம வரமாட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப சோகத்துல இருக்கும்பொழுது கூட பார்த்தோம்னா நாலு பேர் வரும்போது நம்மளை எப்படி பார்ப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சுண்டு லேசா, அதாவது தன்னை எப்பயுமே ஒரு ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிற மாதிரி பார்ப்பவர்களுடைய கண்களுக்கு அழகூட்டும் விதமாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு குணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதே மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அவர்கள் எப்பொழுதுமே சதா ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை போட்டுட்டே இருப்பார். ஒரு ஆராய்ச்சி செய்கின்ற குணம் என்பது இருக்கும். இந்த குணங்களின் அடிப்படையில் தான் இந்த இந்த கிரகங்கள் இந்த இந்த ராசியை ஆளுகின்றன, இந்த ராசியிலே இந்த கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன என்று அந்த கிரகங்களினுடைய தன்மைங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு நம்ம மேஷ ராசின்னு எடுத்துட்டோம். அந்த மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி ஏன் தீர்மானம் பண்ணியிருக்கான்னா, செவ்வாயினுடைய குணம்தான் இந்த வீரம், இந்த வேகம் என்பது. அதே மாதிரி இந்த அழகுபடுத்திக் கொள்கின்ற தன்மை அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்திற்கு இருக்கும். அதனாலதான் இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கா. அதே மாதிரி ஏன், எதற்கு, எப்படி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மை அந்த புதன் என்கின்ற கிரகத்திற்குத்தான் இருக்கும். அதனாலதான் மிதுன ராசிக்கு அதிபதிங்கிறது புதன் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் பண்ணி இருக்கா. சரி, இது ஏன் சார் ரெண்டு ரெண்டு ராசிகளுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வீரம், வேகம், வெற்றி அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்றோம், அழகுபடுத்திக் கொள்கின்ற தன்மைன்னு சொல்றோம். அதே மாதிரி ஏன், எதற்கு, எப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் சொன்னோம் இல்லையா? இந்த எல்லாமே பார்த்தோம்னா, அதாவது நம்ம உதாரணத்திற்கு அவர் மற்ற ஐந்து கிரகங்கள் அப்படின்னே சொல்லிட்டார். மற்ற ஐந்து கிரகங்கள்லாம் எது எது? சூரியன் சந்திரனை விடுத்து பார்த்தோம்னா செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி இருக்கு இல்லையா? இந்த ஐந்து கிரகங்களுமே பார்த்தோம்னா இரண்டு குணங்களை கொண்டிருப்பார்கள். அதாவது ஒரே விஷயத்திலேயே இப்ப வீரம், வேகம் அப்படின்னு இருக்கும் பொழுது அதை ரெண்டு விதமா நம்ம பிரிச்சு பார்க்கலாம். அதாவது நேரடியாக வீரமாக செயல்படுவது, நேரடியா வேகமா செயல்படுறதுங்கிற ஒரு தன்மை இருக்கும். மறைமுகமாக பின்புறமாக இருந்து இயக்கி தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்கின்ற தன்மைங்கிறது இருக்கும் இல்லையா? மறைமுகமாக மற்றவர்களை தூண்டிவிட்டு வேகமாக செயல்படுவது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? இதைத்தான் இப்படி பிரிக்கிறார்கள். இந்த இரண்டுமே செவ்வாயை சேர்ந்தது. அதே மாதிரி தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த அழகுலயே ரெண்டு விதமா பார்க்கலாம். எப்பயுமே அந்த மேக்கப்பு ஒரு டச்சப் அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயங்கிறது வேற, அந்த அழகுபடுத்திக் கொள்வதிலே கொஞ்சம் அப்படி டீசெண்டா இருக்கிற தன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா, ரொம்பவும் அந்த மேக்கப்பும் தெரியாது, அதே நேரத்துல நீட் அண்ட் கிளீனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பா தெரியுமா, அது மற்றொரு ராசிக்கு வந்து சேர்ந்து விடும். அதே மாதிரி இந்த ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை, ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேரடியாவே இறங்கி செயல்பாட்டிலே இறங்கி அதனை ஆய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனா இதே இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா, இந்த மிதுனம் கன்னிக்கான வித்தியாசத்தை சொல்றேன். அவர்கள் பார்த்தோம்னா கொஞ்சம் மறைமுகமாக, கொஞ்சம் நிதானமாக, அது புத்தகங்கள் எல்லாம் தேடி பிடிச்சு கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டு அந்த ஆராய்ச்சியில ஈடுபடுவார்கள். இப்படி அதே மாதிரி இந்த சனிங்கிற கிரகத்தை எடுத்துட்டோம்னா அவருக்கு பார்த்தோம்னா உழைப்புன்னு சொல்றார். உழைப்பு, தியாகம் எல்லாவற்றையும் விடு விட்டு கொடுத்து போகக்கூடிய சிந்தனையையும் அந்த சனி கிரகம் என்பது பெற்றிருக்கும். அதே சனி கிரகத்தினுடைய தன்மை யாருக்கும் எதையும் கொடுக்காம தானே வச்சுக்கிற தன்மை. அதே மாதிரி மன அழுத்தம்னு சொல்லுவார். எப்பயுமே ஒரு அழுத்த, ரொம்ப அழுத்தக்காரன் அவங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்க முடியாது, வெளியிலே அவன்கிட்ட இருந்து எதையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லுவா தெரியுமா. அந்த அழுத்தம் என்கின்ற தன்மையையும் அதே சனிதான் கொடுப்பார். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்குமே அந்த இரட்டைத்தனம் என்பது உண்டு. அதனாலதான் அவங்களுக்கு அந்த இரண்டு ராசிகளுக்கு அதிபதியாக வைத்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே பார்த்தோம்னா கூட இந்த குரு என்கின்ற கிரகம் பார்த்தோம்னா மீனம் மற்றும் தனுசு ராசிக்கு அதிபதியாக இருப்பார்கள். மீன ராசிக்காரங்களை பார்த்தோம்னா நீதி, நேர்மை, நாணயம் என்பது இருக்கும். ஆனால் அது எப்படி இருக்கும்னா இடத்திற்கு தகுந்தாற் போல் அதை யூஸ் பண்ணிப்பா. ஆனா அதே தனுசு ராசிக்காரர்களை பார்த்தோம்னா எப்பயுமே இதுதான்ப்பா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னா இதுதான், இதை நாங்க மீற மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா இருப்பா. அதனாலதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தோம்னா பெரும்பாலும் ஆசிரியர்களாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு கல்வியை போதிப்பவர்களாக இருப்பார்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பேசுறவாளா இருப்பா. அதே மாதிரி ஜட்ஜஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஸ்ட்ரிக்டா பேசக்கூடிய அந்த ஜட்ஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர் வந்து ஒரு நல்ல நீதிபதி அப்படின்னு சொன்னா அதற்கு அந்த தனுசு ராசியோ அல்லது தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்குமே அந்த மற்ற ஐந்து கிரகங்கள்னு சொன்னா இல்லையா, இந்த சூரியன் சந்திரனை தவிர்த்து மற்ற ஐந்து கிரகங்களுக்கும் இந்த இரட்டை தன்மை என்பது இருப்பதால் அவர்கள் இரண்டு இரண்டு ராசிகளுக்கு அதிபதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சூரியன் என்பவர் ஆன்மகாரகன், கௌரவம், இப்படின்னா இப்படித்தான், நான் ராஜான்னா ராஜாதான், அதிலிருந்து அவர் எப்பொழுதுமே மாற மாட்டார், எப்பொழுதுமே இப்படித்தான் அப்படின்னு இருக்கிறவாதான் இந்த சிம்ம ராசிக்காரா. அதே மாதிரி கடக ராசின்னு வரும் பொழுது அதற்கு அதிபதி என்பவர் சந்திரன். அந்த சந்திரனுடைய குணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அன்பு, பாசம், கருணை, கனிவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுலயும் எந்த கலப்படமும் இல்லாமல் அந்த தூய அன்பினை செலுத்தக்கூடியவர்களாக, அதிகபட்சமாக உச்சபட்சமாக அந்த சென்டிமெண்டல் ஃபீலிங் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஒரு சின்ன விஷயம்னா கூட தாங்க மாட்டா. அந்த அன்பு அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு சொன்னாலே அது கடகராசிக்காரர்களுக்கு அதிகப்படியாகவே இருக்கும், அதுல எந்த கலப்படமுமே இருக்காது. அதனாலதான் அந்த சந்திரனுக்கு அதிபதி, சந்திரன் தான் அந்த கடகராசிக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் பண்ணி வச்சிருக்கா. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.